ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு வந்து தைப்பூசம் இல்லையா? முதல்ல பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் தைப்பூச திருநாள் நல்வாழ்த்துக்கள். இன்னைக்கு இந்த நல்ல நாளில் நம்ம ஒரு நல்ல விஷயம் ஆரம்பிக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நேற்றே சொல்லியிருந்தேன். இன்னைக்கு மேக்ஸ் வீடியோ உங்களுக்கு நான் கொடுக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோக்கு அடுத்த வீடியோ உங்களுக்கு மேக்ஸ் வீடியோ வந்துடும், நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவில் என்ன அப்படின்னா New Batch பற்றின அப்டேட் தான். இது வந்து எனக்கு பர்சனலாக நிறைய பேர் மெசேஜ் பண்ண விஷயம், கமெண்ட் பண்ண விஷயம், கால் பண்ண விஷயம், சரிங்களா? அடுத்த பேட்ச் எப்பக்கா போடுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் நம்ம எப்போ பேட்ச் போட்டோம் அப்படின்னா அக்டோபர் மாதம் ஒரு பேட்ச் போட்டோம். ஒரு சின்ன குரூப் மாதிரி தான் ஸ்டார்ட் பண்ணோம். அது நல்லபடியாக போய்கிட்டு இருக்கு. இப்போ ஃபோர்டீன் ஸ்கெடியூல் வந்து கம்ப்ளீட் ஆயிடுச்சு. இன்னும் ஒரு ஆறு ஏழு ஸ்கெடியூல் தான் இருக்கும், சரிங்களா? மொத்தம் டுவெண்ட்டி ஸ்கெடியூல் தான். ஓகே, அது கம்ப்ளீட் ஆகிடும். ஸோ இப்போ வந்து இந்த பேட்ச்ல உங்களுக்கு என்னென்ன கொடுக்க போறேன், ஏன்னா இப்போ வந்து சிலபஸ் சேஞ்ச் ஆயிடுச்சு. ஸோ அதுக்கேற்ற மாதிரி நான் கொடுக்கணும். அது வந்து ஓல்டு சிலபஸ் பேஸ் பண்ணி கொடுத்தோம். அப்புறம் இடையில சிலபஸ் சேஞ்ச் ஆச்சு, அதுக்கேற்ற மாதிரி நம்ம மாற்றி கொடுத்துருக்கோம், சரிங்களா? அதுக்கேற்ற மாதிரி நான் லெசனில் வந்து உங்களுக்கு இது இது சிலபஸ்ல இருக்கும், இது இது சிலபஸ்ல இருக்காது அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு கரெக்டாக கொடுத்துட்டு வரேன். ஸோ இப்போ இருக்கிற இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இப்போ நியூ சிலபஸ் பேஸ் பண்ணி தான் நம்மளுக்கு பேட்ச் வரும். அதுக்கப்புறம் ஸ்டடி பிளான் ஸ்கெடியூல் வந்து ரெடி ஆகிட்டு இருக்கு. நாளைக்கு வந்து நான் ஸ்கெடியூல் உங்களுக்கு காமிப்பேன். அதில் எப்படி எந்த நம்ம எந்த டேட்டுக்குள்ளே முடிக்க போறோம், என்னையிலேருந்து ஆரம்பிக்க போறோம் அப்படிங்கிற மாதிரி வரும். இந்த ஸ்கெடியூல் பார்த்தீங்கன்னா மெயினாக ஹவுஸ் ஒய்ஃபுக்கும் இது ஆப்டாக இருக்கும். அதனால தான் ஹவுஸ் ஒய்ஃப்னு போட்டிருக்கேன். ஆனால் ஹவுஸ் ஒய்ஃப் மட்டுமானா கிடையாது, வேலைக்கு போகிறவங்க ஆகட்டும், ஜென்ஸ் ஆகட்டும், எல்லாருக்குமே. ஏன்னா ஹவுஸ் ஒய்ஃப் வந்து நிறைய ஸ்ட்ரகிள், வீட்டில் குழந்தைங்களை பார்த்துக்கிட்டு வீட்டு வேலை செஞ்சுட்டு அப்படி படிப்பாங்க. ஸோ அவங்களுக்கும் ஆப்ட் ஆகிற மாதிரி இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் அதுக்கேற்ற மாதிரி தான் உங்களுக்கு எல்லாமே கொடுப்பேன். ஸோ அப்படி தான் வந்து இது அவங்களுக்கு ஆப்ட் ஆகிற மாதிரி இருக்கும் அப்படிங்கிறதுக்காக இங்கே நான் மென்ஷன் பண்ணியிருக்கேன், சரிங்களா? மற்றபடி எல்லாருக்குமே இது சூட் ஆகும். இப்போ நியூ சிலபஸை பேஸ் பண்ணி தான் நம்ம கொடுக்க போகிறோம். என்னென்ன இருக்கும் அப்படிங்கிறத நான் சொல்லிடுறேன். நாளைக்கு வந்து பேட்ச் டீடைல் எல்லாமே நான் உங்களுக்கு சொல்லிடுவேன். ஸோ இன்னைக்கு அந்த பேட்ச்ல என்னென்ன இருக்கும், நாங்கள் என்னென்ன கொடுப்போம் அப்படிங்கிற அப்டேட் மட்டும் உங்களுக்கு நான் கொடுக்குறேன், சரிங்களா? ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா சிலபஸ் வைஸ் டெஸ்ட். ஏன்னா இப்போ சிலபஸ் மாத்திட்டாங்க இல்லையா? ஸோ சிலபஸ் வைஸ் டெஸ்ட் நமக்கு வேணும். புக் வைஸ் படிக்கணுமானா நான் வேர் டு ஸ்டடி கொடுத்துருவோம். சிலபஸ்ல அந்த டாபிக் வந்து சிலபஸ்ல இருக்க டாபிக் வச்சு நாங்கள் வேர் டு ஸ்டடி கொடுத்துருவோம். வேர் டு ஸ்டடி வச்சு நீங்க படிச்சுக்கலாம், சரிங்களா? ஓகே, அடுத்து பார்த்தீங்கன்னா வீடியோ கிளாஸ் பேட்ச்ல என்னென்ன இருக்குன்னா தமிழுக்கும் மேக்ஸுக்கு ஜிஎஸ்க்கு வீடியோ கிளாஸ் இருக்கும். தமிழுக்கு வந்து இப்போ புணர்ச்சினா புன இப்போ பிரித்து எழுதுனா புணர்ச்சியை பற்றி படிக்கணும் இல்லையா? அந்த புணர்ச்சி பற்றின இலக்கண வீடியோ உங்களுக்கு வந்துடும். அதே போல் மேக்ஸுக்கு மேக்ஸுக்கு உங்களுக்கு நான் நோட்டில் எழுதி வச்சிருக்க நோட்ஸ் அந்த அந்த வீடியோ கிளாஸஸ் உங்களுக்கு வந்துடும், சரிங்களா? நான் உங்களுக்கு பர்சனலாக சொல்லிக் கொடுப்பேன். நீங்கள் அதை வந்து நோட்டில் பார்த்து நீங்கள் காப்பி பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரி நீங்கள் பார்த்து புரிஞ்சு போடுற மாதிரி இருக்கும். மேக்ஸ் வந்து நீங்கள் நான் கொடுக்குற இதை சம்ஸை மட்டுமே போட்டால் போதும். ஏன்னா இப்போ வந்து நம்ம புக்கில் தேடி தேடி படிக்க முடியாது இல்லையா? ஏன்னா இப்போ எல்சிஎம் எடுத்துட்டிங்கன்னா எல்லா டாப்பிக்ல இருக்கும், எல்லா லெசன்ல இருக்கும். சிக்ஸ் டு டென்த்து தனி வட்டி அப்படி தான் இருக்கும். ஸோ தனி வட்டி செவன்த் அந்த மாதிரி இருக்கும். ஸோ நம்ம ஒன்று ஒன்று எங்கெங்கே இருக்குது அப்படிங்கிறத தேடி உங்களால் படிக்க முடியாது. அதுக்கு நான் வந்து உங்களுக்கு அந்த நோட்ஸ் கொடுத்துருவேன் இல்லையா? அந்த நோட்ஸில் புக் சம்மும் கவர் ஆகும், ப்ரீவியஸ் இயர் சம்மும் கவர் ஆகும். நீங்கள் புக்கை தேடி படிக்கணுங்கிற அவசியமே இல்லை. நீங்கள் நான் கொடுக்குற சம்மை மறுபடியும் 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 போட்டு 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 இந்த மாடல் வந்தால் இப்படி தான் அப்படிங்கிறத நீங்கள் ரிவிஷன் பண்ணிட்டாவே போதும். நீங்கள் கண்டிப்பாக மேக்ஸில் twenty five out of twenty five எடுத்துடலாம். அதை தாண்டி போகவே போகாது. அதுவும் இல்லாமல் நீங்கள் புக்கில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தான் இருக்கும் மாடல். ஆனால் அந்த மாடல் மட்டும் தான் எக்ஸாமில் கேட்பாங்கன்னா இது வரைக்கும் அப்படி இல்லை. நிறைய மாடல் வந்து ப்ரீவியஸ் இயரில் வேறு வேறு மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டாக கேட்டிருக்காங்க. ஸோ நம்ம புக்கை மட்டும் மேக்ஸுக்கு நம்ம நம்பியிருக்க முடியாது இல்லையா? ஸோ ப்ரீவியஸ் இயரும் நம்மளுக்கு வேணும். அப்போ எல்லா மாடலுமே நம்ம ஒரு இடத்துல தொகுத்து கொடுக்கணும், எல்லா டைப்புமே ஒரு இடத்துல தொகுத்து கொடுக்கணும். அதுக்கு தான் உங்களுக்கு நான் வந்து அந்த மாதிரி வீடியோஸ் வந்து கொடுத்துருவேன், சரிங்களா? நம்மளுடைய பேட்ச் கொடுத்துருவேன். யூடியூப்ல அதுக்கு நான் இன்னிலேருந்து கிளாஸ் கொடுப்பேன், சரிங்களா? யூடியூப் கிளாஸும் போயிட்டு இருக்கும். பேட்ச்ல உங்களுக்கு எந்தெந்த என்னென்ன வார்த்தைக்கு என்னென்ன ஸ்கெடியூலோ அதுக்குரியது உங்களுக்கு பேட்சுக்கு வந்துடும். என்னென்ன மேக்ஸ் டாப்பிக்கோ அதுக்குரியது உங்களுக்கு பேட்சுக்கு வந்துடும். அதுக்கப்புறம் ஜிஎஸ் ஜிஎஸ் தான் இருக்கிறதுலே ரொம்ப கஷ்டமான விஷயமா எல்லாரும் ஃபீல் பண்ணுறது. ஏன் அப்படின்னா தமிழ் கூட ஆல்ரெடி நம்ம படிச்சு வச்சிருப்போம், அப்புறம் இங்கங்க இருக்கிறத படிக்கலாம் அப்படின்னு படிச்சிடலாம். ஆனால் ஜிஎஸ் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா லெசன் வந்து நிறைய இருக்கிற மாதிரி இருக்கும், பெருசு பெருசாக இருக்கும். இப்போ டென்த் வரைக்கும் டென்த் வரைக்குமே பார்த்தீங்கன்னா லெசன் பெருசாக தான் இருக்கும். இப்போ லெவன்த் டுவெல்த்தில் பார்த்தீங்கன்னா பாலிட்டிக்கு, எக்கனாமிக்ஸுக்கு, அதுக்கப்புறம் ஐஎன்எம், இது மூணுமே நம்ம லெவன்த் டுவெல்த்து போகணும். ஆனால் லெவன்த் டுவெல்த்து போகும்போது பார்த்தீங்கன்னா பெருசு பெருசாக இருக்கும் லெசன்ஸ், ரொம்ப படிக்க கஷ்டப்படுறாங்க. எனக்கு பர்சனலாக நிறைய பேர் கால் பண்ணி சொன்ன விஷயம், ஃபுல் லெசனாக பதினாறு பக்கம் இருபத்தாறு பக்கம் இருக்குது, எங்களால் அதை ப ஒரு பேஜ் படித்தாவே தூக்கம் வந்துடும் அப்படின்றாங்க. ஸோ அந்த இப்போ இருக்கிற டைமில் நம்ம ஒவ்வொரு லெசனாக படித்து புரிஞ்சு அதை அண்டர்லைன் பண்ணி பண்ணுறது ரொம்ப பெரிய விஷயமா இருக்கும். ஸோ அதுக்காக தான் நான் உங்களுக்கு ஜிஎஸ் வீடியோ கொடுத்துருவேன். எந்த அதாவது புக் வச்சு கொடுத்துருவேன். புக்கில் எந்த இந்த பேஜ் ஃபுல் பேஜ் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், இந்த பேஜில் ஒரு ஒரு பா ஒரு பாயிண்ட் ரெண்டு பாயிண்ட் மட்டும்தான் இம்பார்ட்டன்ட் பாயிண்டாக இருக்கும். அதுக்காக நீங்கள் ஃபுல் பேஜையும் படித்து அந்த டைமை வேஸ்ட் பண்ண வேண்டாம். எங்கே முக்கியமான பாயிண்ட் இருக்கும் நாங்கள் அண்டர்லைன் பண்ண பாயிண்ட் உங்களுக்கு சொல்லிடுவேன். இந்த பாயிண்ட் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட், நீங்கள் அதை மட்டும் அண்டர்லைன் பண்ணி நீங்கள் அதை ரிவிஷன் பண்ணிக்கிட்டா போதும். இப்போ அதுக்கு மட்டும் தான் டைம் இருக்கும். ஏன்னா நம்மளுக்கு இன்னும் அஞ்சு மாதம் தான் இருக்குது. நீங்கள் ஃபுல் லெசனை படித்து பண்ணுறதுக்கு டைமே இருக்காது. ஸோ பேட்சுக்கு உங்களுக்கு அந்த வீடியோ வந்துடும், ஜிஎஸ் வீடியோ. நீங்கள் கவலை ஜிஎஸ்க்கு கவலையே பட வேண்டாம். நான் ஒன் பை ஒன்னாக உங்களுக்கு எல்லாமே கொடுத்துருவேன். என்னென்ன ஸ்கெடியூல் இருக்கோ அதுக்குரிய வீடியோஸ் உங்களுக்கு கண்டிப்பாக வந்துடும். அது பேட்ச்ல இருக்கவங்களுக்கு மட்டும் தான் வரும், யூடியூப்ல என்னால் கொடுக்க முடியாது, சரிங்களா? ஏன்னா டைம் இல்லை எனக்கு. ஓகே, அடுத்து புக் பிடிஎஃப். நிறைய பேருக்கு வந்து இப்போ புக் பிடிஎஃப் இல்லாமல் இருக்கும், புக்கே இல்லாமல் இருக்கும். ஸோ அவங்களுக்கு நான் புக் பிடிஎஃப் வந்து கொடுத்துருவேன். அன்னன்னைக்கு என்ன தேவையோ அதுக்குரிய பிடிஎஃப் வந்துடும். அதுக்கப்புறம் கொஷின் அண்ட் ஆன்சர். இப்போ ஒன் வீக் ஸ்கெடியூலாக ஒன் வீக் முடிச்சு சண்டே உங்களுக்கு டெஸ்ட் வந்துடும். சண்டே டெஸ்ட் நீங்கள் அந்த சண்டே டெஸ்ட் பார்த்தீங்கன்னா காலையில கொடுத்துருவோம், ஆன்சர் கீயும் கொடுத்துருவோம். நீங்கள் சண்டே எழுதிக்கலாம், இல்லை நீங்கள் அது கொஞ்சம் படிக்க கஷ்டமாக இருந்ததுன்னா மண்டே கூட எழுதிக்கலாம், எப்போ வேணால் எழுதிக்கலாம். ஏன்னா சண்டே வந்து காலையில் உங்களுக்கு கொஷின் வந்துடும். ப்ளஸ் வந்து ரேங்க் லிஸ்ட், நான் வந்து ஃபஸ்ட்டு என்னோட பேட்சுக்கு ரேங்க் லிஸ்ட் நான் கொடுக்கல. பட் இப்போ வந்து உங்களுக்கு ரேங்க் லிஸ்ட் வந்துடும். நேமோட நீங்கள் உங்களுடைய மார்க் அப்டேட் பண்ணிட்டீங்கன்னா நாங்கள் உங்களுக்கு ரேங்க் லிஸ்ட் கொடுத்துருவோம். நீங்கள் எத்தனாவது இடத்துல இருக்கீங்க, அப்போ நீங்கள் வந்து இன்னும் இம்ப்ரூவ் பண்ணணுமா, இல்லை நம்ம படிக்கிறது கரெக்டு தானா, இந்த மெத்தடில் நம்ம படிக்கலாமா அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். ஸோ ரேங்க் லிஸ்ட் கொடுக்கறதுனால இந்த ஒரு பெனிஃபிட் இருக்குது. அடுத்து கவர்மெண்ட் மெட்டீரியல். கவர்மெண்ட் மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான் கொடுத்துறேன், பிடிஎஃப்வே கொடுத்துருவேன். ஸோ இப்போ பிரித்து எழுதுங்கன்னா புக்கில் இருக்கிற பிரித்து எழுதுங்க, ப்ளஸ் கவர்மெண்ட் மெட்டீரியல் இருக்கிற பிரித்து எழுதுங்க, நீங்கள் படிச்சுக்கோங்க. இப்போ நீங்கள் ஒவ்வொரு ஸ்கெடியூல் போகும்போதே அதுக்குரிய இதை வந்து நீங்கள் கவர்மெண்ட் மெட்டீரியலை படிச்சுட்டே வந்தீங்கன்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அப்புறமா தனியாக நம்ம போய் அதை படிக்கிறதுக்கு கஷ்டப்பட வேணாம் இல்லையா? ஸோ ஒரே டைமே நீங்கள் படிச்சுட்டு வந்துருவீங்க. ஸோ கவர்மெண்ட் மெட்டீரியல் பிடிஎஃப் உங்களுக்கு நான் கொடுத்துருவேன். அதான் எக்ஸ்ட்ரா போகிறது கவர்மெண்ட் மெட்டீரியல் தான். அதுக்கப்புறம் ஓல்டு சிறப்பு தமிழ், நியூ சிறப்பு தமிழ், அந்த பிடிஎஃப் எல்லாமே உங்களுக்கு நான் கொடுத்துருவேன். ஸோ நீங்கள் புக் இல்லைனாலும் நீங்கள் ஓல்டு சிறப்பு தமிழ், நியூ சிறப்பு நியூ சிறப்பு தமிழுக்குலாம் புக்கு தேவையில்லை, சரிங்களா? நீங்கள் பிடிஎஃப்ல பார்த்தா அந்த கலைச்சொற்கள் படிச்சுக்கலாம். ஓல்டு சிறப்பு தமிழுக்கு முடிஞ்சால் புக்கு போட்டுக்கோங்க, முடியல அப்படின்னா பிடிஎஃப்ல பார்த்து நோட் பண்ணி கூட நீங்கள் பண்ணிக்கலாம், சரிங்களா? ஓகே, அடுத்து ஓகே ஃபீஸ். இப்போ ஃபீஸ் பார்த்தீங்கன்னா மற்ற இடத்துலலாம் எல்லாமே கொடுப்பாங்க, ஆனால் ஃபீஸ் அதிகமாக இருக்கும். ஆனால் நான் நான் வந்து அக்டோபர் மந்தே பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியான ஃபீஸ் தான் இது பண்ணேன், சரிங்களா? யாருமே வீடியோ கிளாஸஸ் ப்ளஸ் கொஷின் கொடுத்து இந்த மாதிரி பண்ண மாட்டாங்க. ஸோ நம்ம இப்போவுமே ஃபீஸ் கம்மியாக தான் நம்ம பண்ணுவோம். முடியுமோ உங்களால் அவ்வளோதான் உங்களால் கொடுக்க முடியும். ஸோ அந்த அளவுக்கு தான் நான் ஃபீஸ் எப்பவுமே வைப்பேன். ஸோ அது நான் உங்களுக்கு எவ்வளோ அப்படிங்கிறத நாளைக்கு உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். சரி, நம்மளுக்கு தேவையானது இந்த மூணு தான்.
கொஷின் கொஷின் வித் ஆன்சர் வேணும். அது வந்து நம்ம வாரத்தில் ஒரு டெஸ்ட் போடணும். அது ஒரு மெயினான விஷயம். ரேங்க் லிஸ்ட் கண்டிப்பாக வேணும். அப்போ தான் நாம எந்த இடத்துல இருக்கோம் அப்படிங்கிறது தெரியும். மெயின் வந்து இந்த மூணு தான், தமிழ், மேக்ஸ், ஜிஎஸ். ஜிஎஸ் நான் சொல்லிட்டேன், அண்டர்லைன் பண்ண பாயிண்ட்ஸை மட்டும் நீங்கள் படித்தா போதும். வேறு எதுவுமே நீங்கள் படிக்க தேவையில்லை. படிக்கவும் உங்களுக்கு டைம் இருக்காது. இதுக்கு மேலே நம்ம அப்படி தான் படிக்க முடியும். ஸோ அதை மட்டும் படிச்சு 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 நீங்கள் ரிவிஷன் பண்ணிங்கன்னா ஜிஎஸ்ல கண்டிப்பாக செவன்ட்டி ஃபைவ்க்கு ஃபிஃப்டி ஃபைவ் சிக்ஸ்டி வாங்கிடலாம். சரிங்களா? ஓகே, மேக்ஸும் நான் கொடுக்குறத மட்டும் நீங்கள் பார்த்தா போதும். ஏன்னா மற்றது பார்க்க உங்களுக்கு டைம் இருக்காது. ரெண்டு மணி நேரத்தில் அந்த ஒரு நாளைக்கு எத்தனை வீடியோ கொடுக்குறோன்னா அந்த ரெண்டு மணி நேரம் நீங்கள் பார்க்க முடியும். ஸோ அதையும் மறுபடியும் மறுபடியும் வேறு எங்கேயுமே போக வேணாம். ப்ரீவியஸ் இயர்லாம் போட்டு பார்க்கலாம். ஆனால் இப்போ நம்மளுக்கு அதுக்கு டைம் இல்லை அப்படின்னா நீங்கள் கொடுக்குற மாடலே மறுபடியும் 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 போட்டு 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 ப்ராக்டிஸ் பண்ணுங்க. தாராளமாக நீங்கள் டுவெண்ட்டி ஃபைவ்க்கு டுவெண்ட்டி ஃபைவ் வாங்கிடலாம். அடுத்து தமிழ். தமிழுக்கு நான் சொன்ன மாதிரி உங்களுக்கு என்னென்ன வேர் டு ஸ்டடி ப்ளஸ் வந்து அந்த இலக்கணம்னா புணர்ச்சி விதிகள்னா புணர்ச்சி விதிகள் சம்மந்தப்பட்ட கிளாஸஸ் உங்களுக்கு வந்துடும். சரிங்களா? வேறு என்ன டவுட்டாக இருந்தாலும் எங்கிட்ட கேளுங்க. நாங்கள் இது வந்து எல்லாமே பார்த்தீங்கன்னா டெலகிராமில் தான் நடக்கும். டெலகிராமில் உங்களை வந்து நாங்கள் ஆட் பண்ணிடுவோம். ஸோ டெலகிராமில் ஆட் பண்ணதுக்கப்புறமா உங்களுக்கு எல்லாமே அதில் ஒன் பை ஒன்னாக வரும். நிறைய பேருக்கு ஒரு டவுட் இருக்கும், இப்போ ஸ்டார்ட் பண்ணால் நான் படிக்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு. கண்டிப்பாக படிக்கலாம். எல்லாருக்குமே இப்போ அவங்கவுங்களுடைய கெப்பாசிட்டின்னு ஒன்று இருக்கும். இப்போ இப்போ எட்டு மாதம் படி இப்போ எட்டு மாதம் தான் ஆகும் படிக்கிறதுக்குன்னு சில பேர் இருப்பாங்க. சில பேர் ஒரு வருஷம் தான் ஆகும்னு இருப்பாங்க. சில பேர் ஆறே மாசத்துல படிச்சு பாஸ் பண்ணவங்களும் இருக்காங்க. ஆனா அதுக்கு இப்போ நம்ம ஆறு மாசம் அஞ்சு மாசத்துல படிக்கணும்னா நம்மளுக்கு யாராச்சும் ஒருத்தவங்க வந்து ஊட்டி விடணும். சரிங்களா? ஸ்பூன் ஃபீடிங் பண்ணணும். இப்போ நாமளே வந்து சமைச்சு நாமளே சாப்பிட்றதுக்கு லேட் ஆகும் இல்லையா? யாராவது ஒரு ஆள் சமைச்சு பிசைஞ்சு நம்ம கிட்ட கொடுத்துட்டாங்கன்னா நம்ம ஈஸியா அதுக்கு சீக்கிரமா முடிஞ்சிடும் இல்லையா? ஸோ அது மாதிரி தான் இப்போ நம்ம எல்லாத்தையும் தொகுத்து இல்லை ஒரு வீடியோவா நான் உங்களுக்கு கொடுக்கும்போது நீங்க டக்குன்னு அதை வந்து அப்சர்வ் பண்ணிக்குவீங்க, படிச்சுக்குவீங்க. இப்போ நாளா படிக்கும்போது நானே படிச்சு நானே மேக்ஸ் எல்லாம் ப்ராக்டிஸ் பண்ணி நானே போட்டு போட்டு ப்ராக்டிஸ் பண்ணேன். எங்கெங்க மாடல் என்னென்ன மாடல் இருக்கு நானே பார்த்து ஜிஎஸும் நானே ஃபுல் லெசனை படிச்சு அண்டர்லைன் பண்ணி ஸோ அந்த மாதிரி பண்ணதுனால தான் எனக்கு ஒரு ஏழு எட்டு மாசமே ஒரு ஏழு எட்டு மாசம் அப்படியே ஆச்சு. சரிங்களா? இப்போ எல்லாமே நான் உங்களுக்கு கரெக்டாக கொடுத்துறதுனால நீங்க அதை மட்டும் படிக்கிறதுனால கண்டிப்பா அஞ்சு மாசம் போதுமானது. அஞ்சு மாசம் இல்லை மூணே. இப்போ இருக்கிற தமிழ் சிலபஸ் எல்லாம் தமிழ் வந்து ஒரே மாசத்துல கவர் பண்ணிடலாம். மேக்ஸ் ஒரு மாசம், ஜிஎஸ் ஒரு மாசம், ஸோ அந்த மாதிரி கவர் பண்ணிடலாம். சரிங்களா? நீங்க ஃபீல் பண்ணாதீங்க. ஆனா கொடுக்கறத கரெக்டா அன்னன்னைக்கு என்ன ஸ்கெடியூலோ அந்த வாரத்துக்குரிய என்ன ஸ்கெடியூலோ அதை கரெக்டாக ஃபாலோ பண்ணிடுங்க. ஏன்னா இப்போ வந்து நாள் கம்மியா இருக்கு. ஸோ நம்ம வந்து வேகத்தை இம்ப்ரூவ் பண்ணணும், வேகத்தை அதிகரிக்கணும். ஒரு பேட்ச்னு எதுக்கு சேர்றோம் அப்படின்னா ஒரு கட்டுக்கோப்பா உட்காந்து படிப்போம். நானே ஸ்டடி பிளான் போட்டு படிக்கிறேன் அப்படின்னா சில பேர் வந்து படிச்சிருவாங்க. நானே பிளான் போட்டு படிக்கிறேன் அப்படின்னா கரெக்டாக பிளான் போட்டு அதுக்கேற்ற மாதிரி கொண்டு வந்துருவாங்க. சில பேர் வந்து கட்டுக்கோப்பா உட்காந்து படிக்க மாட்டாங்க. ஸோ அந்த இன்னைக்கு பேட்ச் இன்னைக்கு வந்து டெஸ்ட் இருக்கு, நம்ம இந்த வாரத்துக்குள்ள அதை முடிக்கணும் அப்படின்னு நம்ம வந்து நம்மளை கட்டுப்படுத்தி நம்ம மனக்கட்டுப்பாடு பண்ணி உட்காந்து படிக்கிறதுக்கு தான் அந்த பேட்ச் தேவை. அதுவும் இல்லாம டெஸ்ட் டெஸ்ட் நான் வந்து குரூப் ஃபோர்ல டெஸ்ட்டே போடலை. குரூப் ஃபோருக்கு முன்னாடி படிக்கும்போது நானே ஓன் பிளான் போட்டு படிச்சுட்டே வந்தேன். பட் டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணல. ஸோ அந்த டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணாதனால தான் என்னால் டைம் மேனேஜ்மெண்ட் பண்ண முடியல. அதுக்காக தான் டெஸ்ட் நம்ம சேரணுன்றது. அதுக்கப்புறம் நான் ப்ரிலிம்ஸுக்கு டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணதுக்கப்புறம் தான் எனக்கு டைம் மேனேஜ்மெண்ட் நல்லா பண்ண முடிஞ்சது. ஸோ அந்த டைம் மேனேஜ்மெண்ட் மூணு மணி நேரம் உட்காந்து பண்றது, அதுக்கப்புறம் எப்படி கொஷின் கேட்பாங்க, அந்த ஆப்ஷன் எலிமினேஷன் மெத்தடு, இது எல்லாமே தெரிஞ்சுக்கணும்னா நம்மளுக்கு நம்ம ஒரு டெஸ்ட் அட்டன் பண்ணணும். ஸோ நம்ம டெய்லி இப்போ வந்து நம்ம வாரத்துக்கு ஒரு டெஸ்ட் நம்ம அட்டன் பண்ணணும். ஏன்னா வாரத்தில் அந்த ஸ்கெடியூலை முடிச்சுட்டு வாரத்துக்கு ஒரு டெஸ்ட் அட்டன் பண்ணால் மட்டும்தான் நம்ம எந்த லெவலில் இருக்கோம், எந்த படிக்கிறோம், அதே போல் நம்ம டைம் மேனேஜ்மெண்ட் எப்படி மூணு மணி நேரத்தில் அதை முடிக்கிறாங்களா, அந்த மேக்ஸை கரெக்டாக போடுறாங்களா அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்க முடியும். ஸோ அதனால நீங்கள் ஏதாச்சும் ஒரு டெஸ்ட் பேட்ச் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்பதான் வந்து இப்போ இருக்கிற நம்ம காம்படிஷனில் நாம கொஞ்சம் வர முடியும். நானே ஓனா படிச்சுக்கிறேன், நான் படிச்ச மாதிரி படிச்சீங்கன்னா அந்த லாஸ்ட்டாக அந்த டைம் மேனேஜ்மெண்ட் பண்ண முடிய மாட்டேங்குது. ஸோ அதுக்காக என்னோட ஸ்மால் என்னோட எக்ஸ்பீரியன்ஸும் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். இது ஆல்ரெடி நான் உங்களுக்கு சொல்லியிருப்பேன். ஸோ அவ்வளோதான், வேறு எதுவும் கிடையாது. வேறு ஏதாச்சும் எனக்கு டவுட்டாக இருந்தால் எனக்கு வாட்ஸ்அப்பில் கேளுங்க, கமெண்ட் பண்ணுங்கள். நாளைக்கு உங்களுக்கு பேட்சுக்கான எல்லாமே வந்துடும், ஸ்கெடியூல் வந்துடும். அதுக்கப்புறம் என்ன ஃபீஸ் என்ன எல்லாமே எங்கே எப்படி நீங்கள் இது பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி எல்லாமே நாளைக்கு உங்களுக்கு சொல்லிடுறேன். ஓகே.